முதலீடு செய்யுங்கள். இந்த இரண்டை தவிர வேற எதிலையும் இந்த மகர ராசி மகர லக்கணக்காரர்கள் முதலீடு தான் இருக்கும் பணத்தை முதலீடு செய்தால் அந்த பணம் இரட்டிப்பாவதும் இல்லை, திரும்ப வரப்போவதும் இல்லை. யாரை நம்பி பணம் கொடுத்தாலும் மகர லக்கணம் மகர ராசியினால் திரும்ப பெற முடியாது. ஆறாம் இடமாக புதன் வரும் காரணத்தினால் இவர்கள் இவங்களுக்கும் கடன் மேல் கடன் வரும். எப்படி பார்த்தாலும் புதனுடைய வீடு இரட்டை வீடு. அப்ப ரெண்டு ரெண்டு கிரெடிட் கார்டு, மூணு கிரெடிட் கார்டு, கடன் கார்டு, அந்த கார்டு, இந்த கார்டு எல்லாம் வரும். ஆனா தயவு செய்து கடன் மட்டும் வாங்கி விடாதீர்கள் மகர லக்கணக்காரர்களே. மகர லக்கணம் மகர ராசி கடன் வாங்கி கொண்டு திண்டாடி இருக்கும் சொத்தை விற்கக்கூடிய நிலைமைக்கு போய் நிற்கிறது. எனவே ஒரு நாளும் கடனுக்கு போகா போகவே கூடாது என்பதனை முடிவு செய்து கொள்ளுங்கள். அதிலும் குறிப்பாக பாருங்க, இவங்க வீடு கட்டுவாங்க. அந்த வீடு வந்து ஒரு பத்து லட்ச ரூபாய் எஸ்டிமேட்னு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அது ஐம்பது லட்ச ரூபாய் எஸ்டிமேட்ல கட்டி முடிப்பாங்க. பத்து லட்ச ரூபாய்க்கே இங்கே அஞ்சு லட்ச ரூபாய் கடன் வாங்கி வாங்க வேண்டிய நிலைமை இருக்கும். மேற்கொண்டு நாற்பது லட்சம் வாங்கி நாற்பத்தஞ்சு லட்சம் வாங்கி மொத்தத்துக்கு.